ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது தமிழ் வொண்டர் சேனல். இன்று நாம் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னா, நம்ம ஆன்லைனில் சிறந்த மொபைலை பர்ச்சேஸ் செய்வது எப்படி என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்று வந்து மொபைலில் வந்து நம்ம நேரடியாக கடைக்கு போக வாங்காமல் ஆன்லைனில் தான் நம்ம வந்து ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஸோ இந்த நேரத்தில் வந்து நம்ம எப்படி மொபைலை வந்து சிறந்த மொபைலை வந்து ஈஸியாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுவது என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எவ்வளோக்குள்ள அமௌண்ட்டுக்குள்ளே எந்த மாதிரி மொபைலை வாங்க போகிறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுள் ஓப்பன் பண்ணிட்டு இப்போ வந்து டென் தௌசண்ட் பிலோ மொபைல்ஸ் வந்து நம்ம வந்து இப்போ வாங்குறேன் அப்படின்னா நீங்கள் அந்த மொபைல்ஸ் வந்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதும் கீழே நிறையா மொபைல்ஸ் வரும். ஸோ இது ninety one mobiles dot com இருக்குல்ல, இந்த இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதும் இதில் வந்து அந்த டென் தௌசண்ட் கீழே உள்ள மொபைல்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இதில் நீங்கள் எந்த மாதிரி மொபைல்ஸை வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு பர்டிகுலர் மொபைல் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த மொபைலை வந்து இப்போ எக்ஸாம்பிள் லெனோவோ கே சிக்ஸ் அப்படிங்கிற மொபைல் வந்து நான் இப்போ வாங்க போகிறேன் அப்படின்னா அதுக்கான ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே வந்து பார்த்துக்கணும். அதுக்கு வந்து சிறந்த ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்எம் எரினா டாட் காம் இந்த வெப்சைட்டில் போய் மொபைல்ஸோடைய ஸ்பெசிஃபிகேஷனை பார்த்துக்கோங்க. இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் போ இதில் போங்க, Lenovo K six K six note இதில் போயிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன் ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஸோ இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிகேஷனை பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, இந்த மொபைல் வந்து குவாலிட்டியாக இருக்குமா இல்லை இந்த அமௌண்ட்டுக்கு ஒர்த்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் எப்படி சர்ச் பண்ணோம் அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மொபைல் எடுத்துக்கிட்டாலும் ஆன்லைனில் இரண்டு வெப்சைட்டில் தான் அதிகமாக பர்ச்சேசிங் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒன்று ஃப்ளிப்கார்ட்டு, ரெண்டாவது அமேசான். ஸோ இந்த ரெண்டு வெப்சைட்டில் தான் அதிகமாக நம்ம பர்ச்சேஸ் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், எந்த மொபைல் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்களோ அந்த மொபைலை வந்து இதில் என்ன பண்ணுங்கள், ஃப்ளிப்கார்ட்டில் லெனோவோ கே சிக்ஸ் பவர் அப்படிங்கிறத சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதும் இந்த மொபைல் யாரெல்லாம் வாங்கி நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரேட்டிங் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா, எழுபத்தெட்டாயிரம் பேர் வாங்கியிருக்காங்க. இதில் வந்து இருபதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு பேர் ரிவ்யூ பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து மொபைலை வந்து சிறந்த மொபைலாக அப்படிங்கிறத பற்றி நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த மொபைலை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் ஓப்பன் ஆயிரும் அதனுடைய அமௌண்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா ரேட்டிங் பாருங்கள், ஃபோர் பாயிண்ட் ஒன் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அதிகமாக வந்தாலே த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் அதுக்கு மேலே வந்தாலே மொபைல் வந்து சிறந்த மொபைல் தான் இருக்கும். ஸோ அதை டிசைட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, அவங்க மொபைல் வாங்கினவங்க நிறைய பேர் வந்து அதனுடைய கமெண்ட்ஸை வந்து தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ மொபைல் வந்து நல்லாயிருக்கும், குட் குவாலிட்டி தான், இல்லை அந்த மொபைல் வாங்க வேண்டாம், இது வந்து இந்த அமௌண்ட்டுக்கு ஒர்த் இல்லை, ஹேங்கிங் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ எல்லாருடைய அவங்களுடைய திங்ஸ் எல்லாம் அவங்களுடைய என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு இந்த மொபைல் வந்து வாங்கலாம் வேண்டாங்கிறத வந்து நீங்கள் அந்த கமெண்ட்ஸ் மூலமாக அவங்களுடைய ரிவ்யூஸ் மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம், டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ இதை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு இதே மாதிரி நீங்கள் அமேசான்லேயும் அந்த மொபைலை வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இதில் ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் கே சிக்ஸ் நோட் தான் இருக்குது, கே சிக்ஸ் பவர் இல்லை. நோட் நோட் வாங்குறதுனாலும் இதில் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் கே சிக்ஸ் பவர் இல்லை. ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் தான் இருக்குது, ஃப்ளிப்கார்ட்லேயே பார்த்துக்கோங்க. இதில் நல்ல இதுதான் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், product is mobile is good. So இதை வச்சு நீங்கள் வந்து எந்த மொபைல் வந்து சிறந்த மொபைல் அப்படிங்கிறத வந்து தீர்மானித்து அதுக்கப்புறம் நீங்கள் இதை டேரெக்டாக ஆர்டர் பண்ணி அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. உங்களுக்கு அதனுடைய கருத்துக்களையும் இது பிடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் கருத்துக்களை தெரிவிங்க. மேலும் இது மாதிரியான வீடியோகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.